Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IDFC First Bank. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் காமெண்ட்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக எழுபத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுபத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். இதை பல நேரங்களில் பேங்கால் தவிர்க்க முடியாமல் போகும். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ நம்ம புக் வேல்யூ தியரி பிரகாரமே இதோடைய மேக்ஸிமம் ப்ரைஸை நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெக்டட் ஹை ப்ரைஸை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க அஞ்சால நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். ஸோ இப்போ இரநூறு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஸ்கோப் இருக்குது. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதை தாண்டியே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் ஒரு மேக்ஸிமம் புக் வேல்யூ தியரி அஞ்சுங்கிற கான்செப்டில் ஏற்றுறாங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது மேக்ஸிமம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பத்தொம்போது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஒம்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோவோட க்ரோத் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு percent year on year increase ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவாக மேலே கூடி இருக்குங்கிறது ஓகே. ஆனால் நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவாக தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு நெட் நெகட்டிவாக இருந்த நெட் கேஷ் ஃப்ளோ இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி இரநூறுவா ரேஞ்சுக்கு வந்திருக்கு. அப்போ அந்த ஒரு எழுநூறுவா குறைஞ்சது தான் அவன் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா இருபத்தி இரநூத்தி இருபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பாசிட்டிவாக போயிருக்கு, ப்ளஸில் இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இது operating cash flow okay, net cash flow okay. Investing ஆக்டிவிட்டிக்கு நிறைய டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது போன தடவை காட்டிலும் இந்த தடவை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறதும் நமக்கு மைனஸில் போயிருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் கூட செலவு பண்ணியிருக்கிறாங்கிறத தெரியுது, நம்ம அதில் தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம வந்து அசட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்த்தோம்னா, அதாவது ஷேர் ஹோல்டர் ஃபண்டுக்கானது இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்த்தோம்னா இது அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஒரு ஏழாயிரம் கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் net profit year on year compare பண்ணும்போது, அதாவது நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சோட ரிப்போர்ட்டை தான் நம்ம வந்து ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்குறோம், ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டு ப்ரீவியஸ் இயரான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இருக்குது. ரெவென்யூ வந்து நாலு பதினெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ரெவென்யூ முப்பத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினேழு இருக்குது, எபிடா மார்ஜினும் பதினேழு இருக்குது, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ஒம்போதுன்னு இருக்குது. ஸோ இப்போ இவங்களோட எபிடா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின்லாம் நல்லா இருக்குது, நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து ஒரு மாடரேட்டாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால நம்ம வந்து என்பிஏ அண்ட் என்ஐஎம் ஸ்டேட்டஸ் பார்க்கணும். கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு தான் இருக்குது. இது லெஸ் தென் த்ரீங்கிறது ஆடட் அட்வான்டேஜ். அதே மாதிரி என்ஐஎம் அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு இருக்குது. இதுவும் வந்து நிறைய பேங்க்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது ப்ரைவேட் பேங்க்கு. அதனால இதுவும் நமக்கு பாசிட்டிவ் அம்சம். அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு என்ன செய்கிறாங்க, இபிஎஸ் உடைய லெவலில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ தான் அவன் வந்து பாருங்க மைனஸில் இருந்துட்டு சிங்கிள் டிஜிட்ல, அதாவது ஃப்ராக்ஷனில் இருந்துட்டு டபக்குன்னு ஒன்னெல்லாம் வரல, நேரடியாக நாலு வந்துட்டு நாலு புள்ளி மூணுன்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்துட்டான். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீ டிக்ரீஸ் ஆகும்னு குறையும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருபத்தி ஏழு பர்சன்ட் குறைஞ்சதுன்னா இவங்களோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் மூணாவும் கரண்ட் இது வந்து ஹை எஸ்டிமேஷன் நமக்கு வந்து மூணு புள்ளி எட்டாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இப்போ இவன் என்னதான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் குவார்டர்லியில் போய் பார்த்துடலாம். இப்போ குவார்டர்லியில் பார்க்கும்போது குவார்டர்லியோட பெர்ஃபார்மன்சஸ், அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டை இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்டே எழுபத்தோரு பர்சன்ட் கம்மியாயிருச்சு, ரெவென்யூ இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படி நான் கிட்டத்தட்ட வந்து September to June Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தோம்னா நானூறு கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் புள்ளி ஆறு குறைஞ்சு முப்பது பைசால நிற்கிது. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்டாக்னேட்டடு ஃபிகராக வந்து ஒரு அஞ்சு குவார்டராக இருந்துட்டு திடீர்னு கீழே இறங்கியிருக்கிறான். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இவங்க மேலே ஏற ஆரம்பிச்சாங்கன்னா இப்போ இருக்கக்கூடியது வந்து மேலே புஷ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இவங்க இந்த மூணு புள்ளி ஒன்றுங்கிற லெவல்லே ஸ்டாக்னேட் ஆனாங்களோ இல்லாட்டி அது கீழே குறைஞ்சாங்களோ கரெக்ஷன் சப்சிக்வெண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய banking activity, core banking activity எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்துடலாம். நம்மளுடைய நெட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனில் ஹோல்சேல் பேங்கிங் வந்து அறுபத்தி ஒரு பர்சன்டாகவும் அதர் பேங்கிங் அதர் பேங்கிங் வந்து பிஸ்னஸில் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டாகவும் இருக்குது. ட்ரெஷரி அண்ட் ஆப்ரேஷன் பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. ஸோ இப்போ மேஜர் வந்து ஹோல்சேல் பேங்கிங்கில் இருக்கிறதுனால நம்ம வந்து பிஸ்னஸும் வந்து இதில் பேங்கிங் கோர் ஆக்டிவிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இருந்தாலும் எம்ஐ எம்எஃப்ஓட பொசிஷன் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். இந்த சூழலில் எம்எஃப் வந்து பார்த்தோம்னாக்கா ஒன்று புள்ளி பதினாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் ஒன்று புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு வயல்களுமே விற்கிற ஐடியாவில் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த த தகவல்கள் இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இப்போ நமக்கு எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு சொன்னால் ஃபேர் ப்ரைஸுங்கிறது முப்பத்தி அஞ்சு, இப்போ அவன் ஃபேர் ப்ரைஸை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். அப்போ கீழே வந்து ப்ரீவியஸ் இயரில் நாலுன்னு இருந்த இபிஎஸ் வந்து இந்த வருஷத்துக்கு மூணுன்னு குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய இந்த பொசிஷனுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐம்பத்தி எட்டுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று ஒரு பா ஒரு பார்ட்டாகவும், ஐம்பத்தி எட்டுக்கு கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதாவது நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பிளாஸ்ட் தியரி என்ன சொல்லுது? முப்பத்தி ஆறு, நாற்பது, நாற்பத்தி அஞ்சுல தான் இவங்க சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி அதுக்கு கீழே இறங்கினான்னா இந்த ரேஞ்சு தான் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும்னு சொல்லுது. இதுக்கு மேலே போச்சுன்னா நானூறுரூவாலாம் காட்டுது, ஆனால் உடனே ஏறுமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. நம்ம ரெகுலராக இருக்கக்கூடிய இது வந்து நம்ம இது ஒரு கால்குலேஷன். இந்த கால்குலேஷன் பிரகாரம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க தொண்ணூற்றி ரெண்டு போக அறுபத்தி அஞ்சுலேருந்து நாற்பத்தி மூணு ஒரு ரேஞ்சு, இருபத்தி ஏழுலேருந்து பதினாறு செகண்ட் சப்போர்ட் ரேஞ்சு. அதை உடச்சி இவன் போகும்போது தொண்ணூற்றி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வருது. அதே தான் இங்கேயும் வந்திருக்கு. சரி, இப்போ நம்ம வந்து இதில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். அதுலேருந்தே நம்ம பார்த்துடலாம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட நூறு கிட்டக்க போயிட்டு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டான். மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு இப்போ எஸ் ஒன் ரீஜனில் உள்ளே வந்துட்டான். உள்ளே வந்துட்டு டாப் லேயரான அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இதே டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்டான இந்த ஜோனோட எஸ் ஒன் ஜோனோட மிட் பாயிண்டான ஐம்பத்தி மூணு இல்லாட்டி அதோட பாட்டம் ஜோனான நாற்பத்தி ரெண்டு இந்த ஏரியா இந்த ப்ரைஸஸ்லாம் தொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாற்பத்தி ரெண்டையும் உடச்சிட்டான்னா மிட் பாயிண்ட்டு முப்பத்தி நாலு. இப்போ இவனோட புக் வேல்யூ முப்பத்தி அஞ்சு இருக்குது. அதனால முப்பத்தி நாலுலாம் வருவானாங்கிறது நமக்கு சந்தேகமாக இருக்குது. ஆனால் வரக்கூடாதுங்கிறதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. அதனால முப்பத்தி நாலு சப்போர்ட் டூ ரீசன்ங்கிறது இருபத்தி ஏழுலேருந்து பதினாறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இவன் சப்போர்ட் ஒன்னுலேயே மேக்ஸிமம் சப்போர்ட் இவன் வந்து சப்போர்ட் எடுத்துட்டான், சப்போர்ட் ஒன் ஜோன்லேயே சப்போர்ட் எடுத்துட்டான்னா ரொம்ப நல்லது மேலே போகிறதுக்கு. இல்லாட்டி சப் மிட் பாயிண்ட் லெவலையோ சப்போர்ட் டூ வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் இவன் எப்போ வந்து புல்லிஷ் எடுத்துட்டு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து பார்த்தோம்னா மிட் பாயிண்டான எழுபத்தி எட்டு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக நமக்கு இருக்குது. இது ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த எழுபத்தி எட்டை உடச்சு போனான்னா ஆர் ஒன் ஜோன் வந்து நூறுலேருந்து நூற்றி இருபத்தி ஆறு. இவன் ஆல்ரெடி நூறை வந்து ப்ரீவியஸ் இயர்லேயே அடைஞ்சிருக்கிறான். அதனால அதை உடச்சு போனான்னா நூற்றி இருபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி இருபத்தி ஆறையும் உடைச்சான்னா இந்த இடத்துல வந்து ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஜோன் வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தாறு. ஆர் டூ வரைக்கும் ஏறுறதுக்கான பெர்ஃபார்மன்சஸ் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் மார்க்கெட்டும் சப்போர்ட் பண்ணும், கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸும் சப்போர்ட் பண்ணினால் ஆர் டூ ரேஞ்சான நூற்றி அறுபத்தி நாலுலேருந்து இரநூத்தி பதிமூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ நமக்கு வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனால் நம்ம முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸஸ் வந்து எழுபத்தி எட்டு, தொண்ணூறு, நூற்றி எட்டு, நூற்றி இருபத்தி ஆறு. அதுக்கு மேலே போச்சுன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் இந்த இடத்துக்குள்ளே ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறோம். சப்போர்ட் ரேஞ்ச் ஆல்ரெடி பார்த்துட்டோம், திருப்பி ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்குவோம். எஸ் ஒன் அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு இது ஜோன். அறுபத்தி அஞ்சுங்கிறது இந்த ஜோனோட ஹை ப்ரைஸு, நாற்பத்தி ரெண்டு இந்த ஜோனோட லோ ப்ரைஸு, ஐம்பத்தி மூணு மிட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் அந்த எஸ் ஒன் ஜோனை உடச்சிட்டான்னா மிட் பாயிண்ட் ஜோன் வந்து முப்பத்தி நாலு இருக்குது. மேக்ஸிமம் இதுக்குள்ளே சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைனாக்கா எஸ் டூ ஜோனான இருபத்தி ஏழு டு பதினாறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து பாயிண்ட்ஸ் நமக்கு வ கிடைக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நம்ம வந்து அதாவது ப்ரைஸஸை வந்து மார்க் பண்ணிட்டோம். இவனுடைய பிஹேவியர் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவனோட பிஹேவியரை பார்க்குறோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பரில் ஹை வச்சுட்டான். ஹை வச்சுட்டு அப்படியே பதினேழு முடிஞ்சு பதினெட்டு அக்டோபர் வரைக்கும் இறங்கிட்டு ஒரு புல் இது வந்து ட்ரெண்டு ரிவர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏப்ரல் பத்தொம்போது வரைக்கும் போக ஆரம்பிச்சிருச்சா. இந்த இடத்துல திருப்பி இவன் வந்து இந்த மார்ச், ஏப்ரல், மே, செப்டம்பர் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டான். இந்த டயத்துலலாம் கொரோனாவோட பயம் வந்துருச்சு, அதனால கீழே அடித்து இறக்கிட்டாங்க. அதனால இப்போ நம்ம இந்த சைக்கிளில் அவன் கரெக்டாக வந்திருந்தா கூட இந்த இடத்த நம்மளால் சரியாக கன்சிடர் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஏறி இருபத்தி ஒன்று மார்ச் வரைக்கும் போய் ஹை வச்சுட்டான். மே மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் ஏறிட்டு ஹை வச்சுட்டான். அதுதான் வந்து ஆக்சுவலாக இந்த இடத்துல நடந்திருக்க வேண்டியது, அது இங்கே நடக்குது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஹையை வச்சுட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் வரைக்கும் இறங்கியிருக்கிறான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச்சில் ஹை வச்சவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஃபுல்லாக இறங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனுக்கு தான் இவன் திருப்பி மண்டையை தூக்கி ஏற ஆரம்பிக்கிறான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் ஏற ஆரம்பிச்சவன் இவன் வந்து அசால்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் வரைக்கும் ஏறி இருக்கிறான். கரெக்டாக ஒரு வருஷம் ப்ளஸ் ஒரு மாதம். இங்கேயும் அதே மாதிரி ஒரு வருஷம் ஒரு மாதம் ப்ளஸ் கூட ஒரு ஒரு மாதம் நடந்துச்சு. இப்போ இந்த மாதிரியவே ஏர் பண்ணுறான். அப்போ இறங்கும் போது அவன் என்ன பண்ணுறான், அதே மாதிரியே ஒரு முழுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச், அதுக்கப்புறமா அங்கிட்டு ஒரு மூணு நாலு மாதம் எடுத்துக்கிட்டான். அப்போ பதினாறு மாதம் இறங்கி இருக்கிறான். அதே மாதிரியே இப்போவும் என்ன பிஹேவியர், செப்டம்பர் மாதத்துலேருந்து இந்த செப்டம்பர் வரைக்கும் பன்னெண்டு மாதம் முடிஞ்சு போச்சு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பதினஞ்சு மாதம் முடிஞ்சு போச்சு. ஜனவரியோட பதினாறாவது மாதம் முடிஞ்சு பதினாறாவது மாதம் ஏற ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோ. அப்படி ஏற ஆரம்பிச்சா இந்த பிஹேவியர் வந்துச்சுன்னா இதே பேட்டர்ன் தான். அப்போ அவன் என்ன பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒன்று இந்த ஐம்பத்தி மூணு வரைக்கும் இறங்கிட்டு அப்படியே மேலே ஏறலாம். இல்லாட்டி நாற்பத்தி ரெண்டு இந்த பதினா இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இறங்கிட்டு மேலே ஏறலாங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். சரி, இப்போ மேலே ஏறுனான்னா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவன் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இந்த ஹைலேருந்து இந்த லோ வரைக்குமான ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் போடுவோம். இந்த ஹைலேருந்து இந்த லோக்கான ஒரு ரீட்ரேஸ்மெண்ட், சாரி நான் தவறாக போட்டேன்.
இந்த ஹையிலிருந்து இந்த லோக்கான ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் போடுவோம். அப்படி போடும்போது கரெக்டாக இங்கே இந்த இந்த ஹை இந்த ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டுங்கிறது ஒரு லோலேருந்து ஆரம்பித்து ஃபஸ்ட்டு டேர்னிங்கில் நம்ம வந்து எடுக்கிறோம். எடுத்ததுக்கு கரெக்டாக ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோட கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ரூபா வித்தியாசத்தோட திரும்பிட்டான். இப்போ அப்படி திரும்பிறவன் இந்த இடத்துலேருந்து ஏற ஆரம்பிச்சு இந்த சைக்கிளுக்கு போட்டோம்னா அதே ஒன் பாயிண்ட் சிக்ஸு எங்கே வருதுன்னு பார்ப்போம். எங்கே வருதுன்னு பார்ப்போம். அதே one point six one eight எங்கே வருதுன்னு பார்ப்போம். வந்துச்சுன்னா நூற்றி நாற்பத்தி அஞ்சு இதுதான் நமக்கு மிட் பாயிண்ட்டாக வருது. அப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இவன் வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டை கீழே உடச்சிட்டான், எழுபத்தி நாலுக்கு கீழே உடச்சிட்டான் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஒன் எயிட்டை. பாயிண்ட் ஃபைவ் வந்தான்னா பெரும்பாலும் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சை கீழே உடச்சிட்டான்னா பெரும்பாலும் பாயிண்ட் த்ரீ எயிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். பாயிண்ட் த்ரீ எயிட்டுங்கிறது ஐம்பத்தி ஏழு. ஸோ இப்போ இவன் வந்து பாயிண்ட் ஃபைவ் அறுபத்தி அஞ்சை உடச்சிட்டான். பெரும்பகுதி ஒரு ninety nine percent point five உடச்சிட்டா point three எயிட்டுக்கு வந்துட்டு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஐம்பத்தி ஏழில் சப்போர்ட் எடுக்குதான்னு பார்க்கணும், இல்லைன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு சப்போர்ட் எடுக்குதான்னு பார்க்கணும். நாற்பத்தி ரெண்டுனா பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸோட சப்போர்ட் எடுத்தான்னா நாற்பத்தி ஆறு அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்குதான்னு பார்க்குறோம். அப்படி எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க டெக்னிக்கலாக நமக்கு பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஃபிபினாசி டெக்னிக்கை போடும்போது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது மிட் பாயிண்டான நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற லெவலுக்கு வருது. நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறது நான் வந்து கொஞ்சம் இதில் போட்டு இந்த பிளாஸ்ட் தியரியில் வந்து ஒரு பாயிண்ட் நூற்றி ஐம்பத்தாறு அதையும் சேர்த்து நான் அதில் போட்டு விட்டேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு இது இந்த one point six one eight support பண்ணுதுங்கிறது இங்கே வருது. ஆனால் இவன் ஏறுறதும் அதே மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக ஏறிக்கிட்டு இருக்கிறான். இந்த சைடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை ஆரம்பிச்சவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் வரைக்கும் ஏறி இருக்கிறான். அப்போ ஒரு வருஷமும் ரெண்டு மா மூணு மாசமும் இதுலேயும் அதே மாதிரி தான் பதினஞ்சு மாதம் ஏறுறான். அப்போ ஒன் பாயிண்ட் வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு அவன் தொடரணும்னா பதினஞ்சு மாதம் இப்போலேருந்து இப்போ வந்து இந்த ஜனவரியிலேருந்து ஏற ஆரம்பிச்சான்னா அடுத்த ஜனவரி அடுத்த மார்ச் வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுக்கு இடையில மார்க்கெட்டில் நமக்கு என்னென்ன மாதிரிலாம் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கிளவராக நம்ம வந்து உஷாராக ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வெயிட் பண்ணுறதும் நல்லது. மார்க்கெட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா வெயிட் பண்ணுவோம், மார்க்கெட் சப்போர்ட் பண்ணலைன்னா கிடைச்ச மட்டுக்கு லாபம்னு சொல்லிட்டு என்ட்ரி எடுத்தவங்க வெளியில் வந்திருக்கலாம். ஸோ இப்போ இதுதான் நான் உன்னுடைய பிஹேவியர். அப்போ இறங்கினாலும் ஏறினாலும் கிட்டத்தட்ட பதினாலுலேருந்து பதினஞ்சு மாதம் இவன் வந்து ஒரு ட்ரெண்டுக்கான சைக்கிளாக அவன் எடுத்துக்கிறான். அப்படி எடுத்துக்கும் போது எப்படி இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு மூணு மாதத்துக்கு ஏறுனா அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு மூணு மாதத்துக்கு இறங்கினா இப்போ அதே மாதிரி ஒரு வருஷத்தையே மூணு மாதத்துக்கு இறங்கி இருக்கிறான். திருப்பி அதே மாதிரி ஒரு வருஷத்தையே மூணு மாதம் ஏறுனான்னா நமக்கு இப்போ பேசுனது மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.